என்ன?
நல்ல வேலை ட்ரெஸ்ஸையும் ஒழிச்சு வச்சுட்டோம். நம்மள யாரும் பார்க்கல.
மேடம் அப்படி ஒரு குஷி.
ஆமா, அப்புறம் உங்க அம்மா பார்த்தாங்கன்னா அவ்வளோதான், மூடு ஸ்பாயில் ஆயிருக்கும்ல.
தலை ஸ்பாயில் ஆக விட்டுருவேனா மாமா?
மாமாவா?
இல்லை, அது ஃப்ளோவில் வந்து சீக்கிரம் கூப்பிட ஆரம்பிச்சிடாத.
நான் இனிமேல் அப்படிதான் கூப்பிட போறேன்.
கொன்றுவேன் பொண்டாட்டி.
வருவீங்க, கொல்லுங்க பாப்போம்.
சும்மா கொன்றுவேன்.
தைரியம் தான் கொல்லுங்களேன். கொல்லுங்கன்னு கொல்லுங்கன்னு.
அப்போ நான் கொண்டுக்கலாம்.
கொல்லு மேன், தைரியம் தான் கொல்லு.
உன்கிட்ட இருந்தே பர்மிஷன் வந்துச்சு, இதுக்கப்புறம் எதுக்கு வெயிட்டிங்க?
கிட்ட இருந்து பெர்மிஷன் வந்துச்சா? எதுக்கு?
கொல்றதுக்கு.
கொல்றதுக்கு இவ்வளோ சந்தோஷப்படுவாங்களா?
கொல்றேன்னு பாரு, அப்போ தெரியும்.
ஏய், ஏதோ விலங்குமா வச்சிருக்கியா என்ன?
நான் தெரியாது, நான் கொல்றேன்னு சொன்னா நீ கொன்னு கொன்னு சொல்லிட்டேன்.
கொல்றதுல ரூல்ஸ் இருக்கு.
சாரி, அதை ஃபர்ஸ்டே சொல்லிட்டு சொல்லிருக்கணும். பெர்மிஷன் வந்துருச்சு.
ஏய், இதுக்கப்புறம் நான் இங்க இருக்க
அப்புறம் உங்களை யார் இங்க விடுறா?
மாட்டான்.
சாரி, நான் கொல்ற முறுக்கு வந்துட்டு.
சொன்னா கேளுங்க, வேண்டாம்.
பேச்செல்லாம் கேட்க முடியாது.
வேண்டாம்.
நோ.
விச்சு.
இவ்வளோ வேணாலும் பிச்சுக்கோ.
ஏங்க?
பரவாயில்ல, கொல்றதுக்கு கிஃப்ட் எல்லாம் கிடைக்குது.
தெரியாம கிடைச்சது.
தெரிஞ்சு கிடைச்சதோ தெரியாம கிடைச்சதோ நல்லா இருக்கும் போல இருக்கு.
விட்டுருவேன், விடுங்க.
பரவாயில்ல, நான் பேசுறதை விட இதுவும் நல்லா தான் இருக்கு.
இருக்கும், விடுங்க. பிடிச்சி வச்சிருப்பாங்களா?
நான் பிடிச்சதை என் பாட்டு கழட்டிட்டு ஓடி வேலை அதான்.
கேடி.
பரவாயில்ல, இந்த விஷயத்தெல்லாம் கேட்டியா தான் இருக்கணும்.
வேண்டாம்.
நோ நோ, நான் கொல்லணும்.
நீங்க ஏதோ டபுள் மீனிங்கா பேசுறீங்கன்னு நினைக்கிறேன்.
இல்லை தங்கம், நான் ஸ்ட்ரெயிட்டாக சிங்கிள் மீனிங்காக தான் பேசுகிறேன்.
எனக்கு என்னவோ இது தப்பு இருக்க மாதிரியே ஒரு ஃபீலிங்.
சே சே, இப்போதான் நம்ம லைஃப்ல கரெக்டாக பண்ண போகிறோம்.
வேண்டாம் வேண்டாம்.
ம்.
மே.
அது வந்து சரி, பயப்படாத, சும்மா சொன்னோம்.
சும்மா தானே.
எதுனா மனசு மாறிடும். முன்னாடி தங்கம் கிட்ட விளையாடணும், போதுமா, பயப்படாத.
அப்போ ஓகே.
அப்புறம் ஏய், நீங்க கொடுத்த நம்புற மாதிரியே இல்லையே. நம்பிக்கை வரல, திரும்ப கொடு.
கொன்றுவேன்.
Please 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 please.
ஃபீல்லாம் நான் பண்ணிக்கிறேன், நீங்க ஒன்றும் பண்ண தேவையில்ல.
ஐய் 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 ஐய், பைக் ரைட் கூட்டு போனால் கிடைக்கும்.
சொல்ல முடியாது.
இவ்வளோண்டு தானே?
அதெல்லாம் இருக்கு.
அப்போ எனக்கு இருக்கு.
இருக்கு இருக்கு.
அப்புறம்
விழுப்புரம், என்னை விடுங்க.
இதுக்கப்புறம் யாரும் உங்களை விடுவா?
பிச்சு விடுங்க.
No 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 no.
Please please please.
No no no.
ஏங்க?
நோ. வரலாம் என் பொண்டாட்டியா?
என்ன பாடுறா?
உங்களே கெஞ்சினா தான் கழுத்தை வந்து தொத்திப்பீங்க. இப்போ நீங்களா தொத்திட்டு இருக்கீங்களே.
தோணும் போது நாங்கள் செய்வோம்.
சரிங்க.
செய்வோம் செய்வோம்.
சாரி சாரி, என்ன செய்வேன்னு பார்க்குறேன்.
Wait and watch.
Watch பண்ணிடுவோம். நம்ம ஏரியா போகலாமா?
எல்லாமே.
என் பொண்டாட்டி சொல்லுது.
சும்மா எல்லாத்துக்கும் அப்படி கேள்வி கேட்டுட்டு கூடாது. வாங்க போகலாம்.
இதுக்கப்புறம் யாருக்காக வெயிட்டிங்? வாங்க போயிடலாம்.
வாங்க போகலாம். சரி, கீழே போகலாமா?
உங்களுக்கு தெரியாது, இந்த ரூம் லாக் ஆயிடுச்சு.
லாக் ஆயிடுச்சா? அப்படின்னா?
லாக் பண்ணி ரிமோட்டை ஒளிச்சு வச்சுட்டேன்.
ஏன்?
அப்போ தான் ரூம் விட்டு நகர மாட்டேன்.
ஏற்றீங்களா?
போதும், நைட் ஆயிடுச்சுல்ல, யாரும் கண்டுக்க மாட்டாங்க நம்மள. அமைதியா இரு.
போதும், சொன்னா கேளுங்க.
அதெல்லாம் முடியாது.
எல்லாம் முடியும்.
முடியாது.
அம்மே என்ன பண்ற?
விட்டா தானே நகருவீங்க, இதுக்கப்புறம் விடுறதாவே இல்லை, புரிஞ்சுதா?
பையா ரவுடித்தனத்தை விடு.
No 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 no.
சரி, என்ன ரவுடித்தனம் எனக்கு உங்களுக்கு?
அது ரொம்ப நாள் தள்ளி வச்சிட்டீங்களா, அதுக்கான கிஃப்ட் கொடுக்குறேன்.
பரவாயில்ல, கிஃப்ட்டை நான் பொறுமையாக வாங்கிக்கிறேன்.
கிஃப்டெல்லாம் உடனே கொடுத்துடணும்.
சரி.
அப்புறம் தூங்குற ஐடியா ஏதாவது இருக்க போகுது.
ஏன்?
இன்னைக்கு மேடமுக்கு தூங்குற ஐடியாவே இருக்கக்கூடாது, புரிஞ்சதுல?
டா.
ஆமாண்டா.
ரவுடி.
பரவாயில்ல, தள்ளி வைக்கல, ரொம்ப தான் தள்ளி வச்சிட்டீங்க.
நான் ஒன்றும் தள்ளி வைக்கல.
நடிக்காத கிண்டி, நடிக்காத.
சீரியஸாக நான் என்ன தள்ளி வச்சேன்?
உங்களை தனியாக விட்டுட்டோம்ல.
அது ஏதோ சின்ன பிள்ளைத்தனமா அறியாம ஒரு குழந்தை பண்ணிடுச்சுன்னு விட மாட்டீங்களா?
அதெல்லாம் மாட்டேன்.
மொரடு.
It's okay baby. உங்கள்கிட்ட ஒன்று கேட்கணும்.
என்னம்மா கேளுங்க.
சொல்கிறதுக்கு சரி சொல்லுவேன்னு சொல்லு.
அது மாட்டேன், நீங்கள் ஏதோ வில்லங்கமாக யோசிச்சிருப்பீங்க.
இல்லைடா,
மாடுலேஷனே சரியில்லை.
இந்த விஷயம்லாம் இல்லை, புரியுதுல? இதை பற்றி எதுவும் கேட்க மாட்டேன், போதுமா?
அப்படியா? சரி, என்ன கேளுங்க.
உன் அண்ணி கூட போகிற ஐடியா மாற்றிக்கோ.
புரியல.
சின்னத்தை வீட்டுக்கு உங்கள் அண்ணி மட்டும் போட்டோம்.
அம்மி அவங்க எப்படி தனியாக விடுறது?
அரசு இங்கே இருக்கான், அவனை விட்டு நான் அப்படியே வர முடியும்? எல்லாரும் கேட்பாங்கல்ல, அது என்ன இவர் கூட இல்லாமல் எங்கேப்பா போகிறேன்ட்டு. நான் உன்னை விட்டு இருக்க மாட்டேன்.
இதுக்கு அவங்க தனியாக விட சொல்றீங்களா?
நீ ஒரு காலம் அவனை பிரகதி யாராவது பண்ண சொல்லு.
இங்க பிரகதியும் கல்யாணம் பொண்ணு இன்னொரு வீட்டுக்குலாம் அனுப்ப மாட்டாங்க.
அம்மே அம்மே விளையாடாத அம்மே, ப்ளீஸ் அம்மே, ப்ளீஸ் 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 ப்ளீஸ்.
நான் எப்படி அம்மி விட்டுறது தனியா? ஸோ அவங்க அம்மா அப்பா வர வரைக்கும் தான் கூட இருக்கேன்.
குட்டிமா விளையாடாத.
என்ன பட்டு கோவப்படுறீங்க?
ஏன் அப்படி பண்ணுற? ஆல்ரெடி நிறைய தள்ளி வச்சுட்டு நான் இப்போ ஜாலியாக இருக்கேன், ரொம்ப ஸ்பாயில் பண்ணாத.
இதான் நான் சொல்றேன், இதை பத்தி நம்ம நாளைக்கு பேசலாம்.
முடியாது முடியாது.
என்ன உங்களுக்கு? அவங்கள எப்படி தனியா விடுறது?
உங்கள் அண்ணங்க தனியாக இருப்பான், பரவாயில்லையா?
அண்ணன் தனியா இருப்பாரு. ஏன்?
அம்மா என்ன பிரச்சனை பண்ணாலும் சரி, நான் உன் கூட தான் வருவேன்.
ஏய், இந்த விபரீத விளையாட்டு உனக்கு தேவையா?
பிரச்சனை வராமல் ஸ்மூத்தாக போகணுன்னு தான் இந்த ஐடியா கொடுத்தேன். நீ அண்ணி பின்னாடி தெரியுவேன்னா நான் உன் பின்னாடி தான் தெரியுமா? அவ்வளோதான். அவன் தனியாக கிடக்கணும்னா கிடக்கட்டும்.
அம்மி அவங்க பிரச்சனை பண்ணலாம், உனக்கு தெரியும்ல.
உன் கூட வந்தால் பிரச்சனை பண்ணுவாங்க. நீ என் கூட இங்கேருந்து அவங்க பிரச்சனை பண்ண போகிறாங்க?
ஏய் அநியாயம், அவங்க எப்படி தனியா விட்டுறது?
நீ உங்கள் அண்ணன் கூட தானே இருக்கணும்.
எப்படி தங்கம், ஒரு 2 நாள் கொடு.
உங்க சித்தி வீட்டுக்கு ஆல்ரெடி போகாமல் இருந்திருக்கணும்.
என்னம்மா?
அம்மா உங்களுக்கு ஏமா என் ஃபீலிங்ஸ் புரியவே மாட்டேங்குது. உனக்கு குடித்தா ஹாப்பியில் இருக்கேன், அதை தயவு செய்து மூடு பண்ணாத.
அதே தான் நானும் சொல்றேன். நான் பைக் ரைட் போன ஹாப்பியில் இருக்கேன், நீங்க என்ன அதை மூட பண்ணாதீங்க.
உனக்கு என்ன, நீ என் கூட இருக்க மாட்டேன் அவள் தானே?
சரி, நான் அதை பார்த்து பண்றேன்.
இல்லை, அப்படி யாருக்கும் என் கூட வேண்டாம் விருப்பம் இல்லை இருக்கணுன்ற அவசியம் இல்லை.
அவனே, என்ன?
எனக்கு பிடிக்கலையே.
அம்மா பிடிக்கலையே பிடிக்கலையேன்ட்டு பிடிக்காம தான் எப்படி இருக்காங்க இருக்கும்.
நான் முடிச்சிருக்கேன்.
அப்போ நான் உங்களை பிடிக்கல.
அது
கேடி.
எப்படியாவது பண்ணி கார்த்தி சாதிச்சிடு.
ஆமாம், பெரிய சாதிச்சிட்டோம்.
ஆமாப்பா, அவங்க டே ஃபுல்லாக அங்கே தனியாக இருக்கும். ஈவினிங்காக பசங்க வரும். டே ஃபுல்லாக என்ன பண்ணுவாங்க?
ஏன்டா நீ எல்லாரை பற்றியும் யோசிக்கிறேன், என்னை பற்றி யோசிக்கல கொஞ்சமாவது?
இதை பற்றி நான் யோசிக்கிறதே இல்லை. நீங்கள் அம்மா கூட இருங்களேன். இல்லை இன்னும் வெளியே போகிற வேலை இருந்தால் பாருங்களேன்.
வெளியே போய் போட்டுட்டு தான் போவேன்.
சொன்னதுலேயே பெரிய பொய் தான்.
நிஜமா என் பொண்டாட்டி கூட தான். என்னடி ஒன்றா?
பைக் ரைடுக்கே இங்கே 6 நாள் பஞ்சாயத்தாச்சு. எல்லா இடத்துக்கும் உங்களை கூட்டு போயிட்டு தான் மறு வேலை பார்ப்பாரு.
தங்கமே, நீ கொஞ்சம் ஹெல்த்தியாக இருந்தாலும் பரவாயில்ல. சரியாயிட்டு இருந்த கையை அந்த ஆள் அடிக்கிறேன்ட்டு இப்படி ஆக்கி வச்சிருக்கேன். பொம்பளை அடிச்சு உன் ஃப்ரெண்டை வச்சு அது மாதிரி அந்த ஆள் அடிச்சிருக்கலாம்ல.
திருப்பியும் பாத்ரூம்ல வலி. நீங்க என்ன சொன்னீங்க?
அது நான் என்ன சொன்னேன்?
அந்த பொம்பளை அடிச்ச மாதிரியா?
ஐயோ உளறிட்டேனே.
எடி அப்பயும் நீங்க அங்கதான் இருந்திருக்கீங்க.
ஆமாம்.
வெளியே போறேன்னு சொன்னது பொய்யா?
ஏடா வெளியே போனதெல்லாம் உண்மை, ஆனாலும் எனக்கு உண்மை தெரியும்.
என்ன கதை? அப்ப அந்த பொம்பளை சொன்னது?
சொன்ன திட்ட மாட்டியே.
என்ன?
பொம்பளை சொன்னதும் உண்மைதான்.
உண்மையா? புரியல.
இது உண்மை.
உண்மைனா?
உண்மைன்ற கோவம் வரல.
இல்ல, அது என்ன சொல்லுங்க.
பொம்பளை கேட்குற மாதிரி நான் அப்படிதான் பேசினேன். அதனால தான் சந்தேகப்பட்டது என்ன.
ஏன் அப்படி பேசுனீங்க?
அப்போதான் எல்லாரும் முன்னாடி வந்து என்னை அசிங்கப்படுத்துவோம். அப்போதான் என் பொண்டாட்டி கோவம் வரும். அப்போதான் அவ பழி வாங்குவா. அதான்.
முரடு.
ஏய், கி, கி, கின்னு நறுக்கு கிள்ற. ஆ வலிக்குது பொண்டாட்டி.
கிள்றதுக்கு தான் கிள்வாங்க, வேற எதுக்கு கிள்வாங்க?
என்ன இப்படி நறுக்கு நறுக்குன்னு கிள்ற நீ? வேண்டாம் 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 வேண்டாம், வலிக்குது. ஏய், நகத்தை வச்சு இப்படி கிள்றா? இப்படி வித்தியாசமா கிள்ற நீ? இது மண்ணு வரைக்கும் வலிக்குது. சாரி சாரி, ஸ்டார்ஸ் ஒன்று வச்சு பண்ணோம். சொல்ல விடு. ஆ வேண்டாம், நான் என் முரட்டுத்தனத்தை காட்டிட்டு. ஆ இப்படி கிள்றாலே வலிக்குது. என்ன கிள்றா மாட்டு.
Sorry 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 sorry.
கிள்றா குட்டியா சதியை பிடிச்சி கிள்றா.
இதுதான் ட்ரிக்கு. பெருசா கிள்னா அது பெருசாலாம் வலிக்காது. அது கொஞ்ச நேரத்துல போய்
ஆ எப்படி கிள்ளா?
ரொம்ப நேரத்துக்கு வலிக்கும். எரியுதா இல்லையா?
ரொம்ப எரியுது. ஊசி குத்துறத விட மோசமா இருக்கு.
அதுதான் இது டெக்னிக்கு.
கிள்றா புரியல.
சிம்பிள்மா, ரெண்டு நகம் இருக்குல்ல, உங்களுக்கு நகமே இல்லைன்னா கூட விரலோட எட்ஜ் இருக்குல்ல, அந்த இதுல குட்டியா ஆப்போசிட்ல இருக்கவங்க சதையை பிடிச்சிக்கோங்க. ஜஸ்ட் லைட்டா இது பண்ணுங்க, அந்த சதையை ரொட்டேட் பண்ணுங்க. அதான் கிள்றது.
பண்ணிடுவோமா?
வலிக்குது வலிக்குது, தாங்க மாட்டேன் தாங்க மாட்டேன், அது வலிக்கும்.
அப்போ எனக்கு பண்ண?
இப்போ பண்ணீங்க, பனிஷ்மெண்ட் கொடுத்தேன்.
ஏய் உன் பாதம் வீக்கமா தெரியுது.
அது ஒன்றும் இல்லை, ஸ்ட்ரெயின் பண்ணல, காலை தூக்கி போட்டு ஏறினது.
பாத்தியா, இதுக்கு தான் பயந்தேன்.
கொஞ்ச நேரத்துல சரியாயிடுங்க.
ஏன்டா இப்படி பண்றேன்? ஆள் அடிக்கிறேன்ட்டு திருப்பி கை வலி அதிகமாக்கிக்கிட்டு இப்போ டிரைவிங்னு இப்படி பண்ணிக்கிட்டேன். க்யூர் ஆகிட்டு பழைய பொண்டாட்டி வரணும்னா நீ பேக் டு பேக் டு பேஷண்ட்டாக போயிட்டு இருக்க.
நீங்க புலம்பி எனக்கு கடுப்பேத்துறீங்க.
புலம்பி உனக்கு கடுப்பு ஏற்றணும் உடனே.
உங்ககிட்ட வரது இல்லை, விடுங்க, எங்கள் அம்மா கிட்டே போகிறேன்.
என்கிட்ட இருந்து நகரணும் தான் உடனே வந்துருங்க. ஏய், கொஞ்சம் கொஞ்சம்.
சலிச்சுக்கிட்டு யாரும் எதுவும் பண்ண வேண்டாம்.
அடியே, இப்போதான் நிறுத்த, திருப்பி ஸ்டார்ட் பண்றேன்.
எனக்கு எப்போ போல நீங்கள் என்னை ஏமாத்துனீங்க ஞாபகம் வருது, அப்போ போல கிள்ளுவேன்.
பொள்ளாச்சியில் எனக்கும் எப்போ பிள்ளைங்க பொண்ணு எனக்கு கழிச்சிட்டு போனால் ஞாபகம் வருதோ அப்போ நான் பனிஷ்மெண்ட் கொடுக்கலாம்.
ரூல்ஸ்லாம் எனக்கு மட்டும்தான், அடுத்தவங்களுக்கு கிடையாது.
எனக்கு கிடையாது.
கிடையாது கிடையாது. நல்லா பிடிச்சிட்டு மட்டும்னாலே இப்படி தான் இருப்பீங்க உங்களை.
பேசிக்கிட்டா.
போதும் போதும். முட்டினாலே சேட்டை அடங்கல, அதுக்கு தான் இது டெக்னிக்.
அடி பத்தலையோ, இவ்வளோ தெம்பா வந்து உட்காந்துட்டு இருக்கான்.
பாருங்களேன், எவ்வளோ தெம்பா இருக்கான். நான் ஓங்கி அடிக்கலையோ.
பரவாயில்ல விடு, அப்புறமா நானே கொடுத்துக்கிறேன்.
ஓகே.
நீ அந்த வார்த்தை சொல்ற, திரும்ப கிஃப்ட் கொடுத்துருவா.
ஒன்று கொஞ்சம் தள்ளி உட்காருவேன்.
வாய்ப்பு ரொம்ப கம்மிமா, ரொம்ப ரொம்ப கம்மி.
ஏன்டா ஏன் இப்பதான் தனியாலாம் உட்காருவாள்?
என்ன இன்னும் கழுகுக்கு மூக்கு இருக்கலையேன்னு பார்த்தேன்.
அதான் சொல்கிறாங்கல்ல.
அவங்க சொல்றாங்கன்றதுக்காகலாம் என்னால் கேட்க முடியாது, புரியுதுல்ல?
புரிஞ்சுது.
உன்னதான் கேள்வி கேட்கிறேன்.
மம்மி ரெண்டு பேரும் பின்னாடி உட்காந்துட்டு இருக்கீங்க?
இல்லடா, சும்மா பேசிட்டு இருந்தோம் அதான்.
மம்மி கேள்வி கேட்டா நீ பதில் சொல்ற, மம்மி என்கிட்ட பேச மாட்டாங்களா?
அப்படிலாம் இல்லடா.
அப்போ என்ன இப்படி வந்து முன்னாடி உட்காருங்க.
சரிடா, வரோம்.
ம் வாங்க.
ஏய், உன்னதானே கேட்கிறேன்.
உங்களுக்கு என்ன பிரச்சனை?
பாருங்க அட்டி பாருங்க, அவளை எப்படி பக்கத்துல இறுக்கி பிடிச்சிட்டு இருக்காருன்னு.
ஏங்க?
இப்போ நான் கீழே வர வேண்டான்னு அடம் பிடிச்சி வந்தது நீ. நான் வந்து மேலே என் வேலையை பார்த்துருப்பேன்.
சரிங்க.
வேலை நல்லா இருக்குல்ல?
இருக்கும் இருக்கும் உங்களுக்கு. பேசுங்க இங்க.
சரி, நான் முக்கியமான வேலையை பற்றி பேசணும்.
மம்மி அமைதியா மம்மி.
முடியாது.
டூ.
நான் தான்.
வச்சுட்டு வந்து அவளுக்கு ஒரு மாதிரி இருக்கும்ல.
அவங்க ஏதாவது சொல்லிக்கிட்டே இருப்பாங்கங்க.
சரிக்கா, கூப்பிடுறாங்களா, போய் உட்காருங்க. இந்த போறேன். வா, இதோ நான் வரேன்க்கா, நீங்க போங்க.
எனக்கு அவளை எப்படி பிடிச்சிருக்கணும்னு தோணுதோ அப்படி தான் பிடிச்சிப்பேன்.
ஒரு வயசுக்கு வந்த பொண்ணு, உன் இஷ்டத்துக்குலாம் பிடிக்க முடியாது.
ஏய், இதுங்க ஹாலுக்கு வந்தாலே இதுங்க ஏதாவது பிரச்சனை பண்ணுது, அதனாலே இதுங்க வரமாட்டேங்குது வர வர. என்னவோ சரிதான், கொஞ்ச நேரம் பேசலான்னு வந்ததுங்கன்னா இன்னும் பேச விடுதுங்க. ஆனா நம்ம ஹாலுக்கு வரும்போது இவங்களை வர விடாம பண்ணணும். அது என்னவோ சரி, அப்போதான் நாம நிம்மதியாக இருக்க முடியும். ஆமாம், இல்லைன்னா டார்ச்சர் பண்ணி எடுத்துருதுங்க. நான் அவளை விட மாட்டேன். நீங்கள் என்ன வேணா பேசுங்க, எனக்கு அதை பற்றி கவலை இல்லை.
பரபரன்னு வருது, கேட்டா அவ வந்து அடிக்கிறாளே, வீட்டுல இருந்த மாதிரியா இருக்கா?
நானும் அடி வாங்கினேன்னு சொன்னோன்னா அவ்வளோதான், குடும்பமே பற்றி நசுங்கி பொறுத்தியும். நான் நிஜமாவே விழுந்தேன்னு தான் சொல்லி வச்சிருக்கேன். ஏன் மதிக்க மாட்டேன்? இப்போ ஏதாவது வாயை திறந்தா அவங்க தான். இப்போ போனால் அவங்க போனான்னு தெரிய மாட்டேங்குது. வாழ்க்கையை அமைதியாகவே இருப்போம். ரெண்டு பேரும் விட மாட்டேன்டா. எப்படி தூக்குறது மட்டும் பாரு. அவனை கை வச்சா துடிக்குமா உனக்கு? பண்றேன்டி பண்றேன். இரு, நான் யாருன்னு காட்டுறேன்.
என்னடி என்ன?
என்ன எங்க முதுகு பின்னாடி ஒளிஞ்சுக்கிட்டீங்க, என்ன கதை?
பேசிட்டு இருந்தோண்டி.
அம்மா நான் சொன்னதெல்லாம் வாங்கிட்டீங்களா?
அந்த கடையில் போய் வாங்கிட்டேன், அவங்களே பேக் பண்ணி கொடுத்துட்டாங்க. இன்னைக்கு தான் எடுத்துட்டு வந்து கொடுத்தாங்க டெலிவரி.
அப்படியா, சூப்பர். என்கிட்ட காட்டவே இல்லை.
எடுத்துட்டு வந்திருக்கோம். இதோ சோஃபால வச்சிருக்கேன் அந்த பையன்.
காட்டுங்க காட்டுங்க.
நீ காட்டுற ஆர்வத்தை பாரு. கட்டாம விடுவேனா? எல்லாமே தான் எடுத்துட்டு வந்திருக்கேன். வெயிட் பண்ண.
Okay okay okay.
காட்ட போறாங்க.
அம்மே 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 அம்மே.
என்னம்மா?
அட நம்ம ரூமுக்கு போகலாம்.
என்னது?
ஆமாம், ரூம் போகலாம். நான் மூடு பண்ணிட்டாங்க எங்கள் அம்மா.
அதுக்கு
எனக்கு மூடு சரியாகணும், அது ரூம் பண்ண தான் கிடைக்கும்.
மவனே,
இந்த இடத்துக்கா நான் ரெடி, கொடுக்க நீ ரெடியா?
ஐயா, இந்த பையனை ஒன்றும் பண்ண முடியலம்மா. இருக்கு
இதான் என் உலகம் எல்லாம் நீங்கள் வந்தால் எனக்கு இருக்கு.
இது அமைதியா இருங்க.
முடியாது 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 முடியாது. எனக்கு நியாயம் தெரிஞ்சா.
ரவுடி ஷடா.
அம்மாடா கிட்ட இந்தாடி.
நான் எடுக்கிறேன், நீ இருக்காத.
கிட்ட போயிட்டு
எடுத்து தரேன்னு.
அரே அதுக்கு இப்படி கத்துறீங்க?
இப்படி சொன்னாதான் உரைக்கும், இல்லைன்னா பயப்படுவியே.
புருஷா எடுத்துக்கணும்.
உள்ள சொல்லு.
எடு.
ரவுடி தானே வந்தால் தானே என் பொண்டாட்டி.
ஆள் இருக்கட்டும். அம்மா ரெண்டு டப்பா
ஸ்டீல் வந்து வீட்டு நலங்கு வைக்கிறோம்ல, அப்போ கொடுக்கறதுக்குடி. அந்த அப்படியே அது ஒரு மாதிரி சில்வர் கோட்டிங்ல இருக்குல்ல.
வீட்டு நலங்கு வைக்கிறப்போ ரிட்டன் கிஃப்டா?
ஆ ஆமாம்.
நல்லா இருக்குமா, ஸ்ட்ராங்கா இருக்கு மூடிலாம் கூட.
நான் திறக்கிறேன், நீ திறக்காத.
சரிம்மா. என்னம்மா போட போறோம்?
இதில் ஸ்வீட்டு அதான் தாத்தா பேக் பண்ணி எடுத்துகிட்டு வந்துடுறேன்ட்டார் தனித்தனியாக. அதை இதில் போட்டுருவோம். ஆ ஒரு பை வாங்கிட்டு வந்திருக்கேன். டப்பா தனியாக, மற்றதெல்லாம் அப்படியே தனியாக போட்டு பை போட்டு கொடுக்குற மாதிரி.
ம் சரிம்மா.
டைமுக்கு ஏற்ற மாதிரி பார்த்துக்கலாம். பசங்களும் இங்கே வராது, ஏன்னா உங்கள் அண்ணி அங்கே இருக்கிறதுனால உங்கள் சித்தி அவங்கள பார்த்துக்கிறாங்க அங்கே இருக்கிறேன்னு சொல்லிட்டா. அதான் இப்போ உங்கள் கதை என்ன?
எங்க கதையா? இருமா, அது அப்புறம் பேசலாம். ஃபர்ஸ்ட் இதெல்லாம் பார்க்கலாமா?
தானே.
ப்ளீஸ்மா.
சரி சரி.
இங்க உங்க கையில இருக்க திறந்து காட்டுங்க.
ஏ காட்டு.
இது எதுக்குமா?
இது நலங்கு வைப்பாங்கல்ல, அப்போ கொடுக்கறதுக்கான ரிட்டர்ன் கிஃப்ட். வாழைப்பழம் வெத்தலை பாக்கு வச்சு கொடுக்குறோம்ல, அதுக்கு. நீ தானே சொன்ன இந்த தட்டெல்லாம் வாங்காதீங்க, அழகாக ஞாபகத்தமாக வச்சுக்க யூஸ்ஃபுல்லாக கொடுங்கன்ட்டு. அதான் இது அந்த டிஃபன் பாக்ஸ்லேயே சின்ன சைஸ் டிஃபன் பாக்ஸை இது எடுத்துட்டேன்.
சூப்பர்மா. எப்ப தலைக்கு இன்னும் தட்டுன்னு. இதுவே நல்லா இருக்கு. இந்த பிளாஸ்டிக் கூட வேண்டாம்.
கிழவி மாதிரி வேலை பாரு.
நம்ம இருந்தா இன்னும் பெட்டரா எடுத்திருப்பேன். உங்களை அனுப்பிச்சு நீங்க கொஞ்சம் மொக்கையா தான் எடுத்திருக்கீங்க.
மொக்க உனக்கு ஒரு யானத்தோட விலை தெரியுமா? சர்வீஸ் கார்னர்லயே இந்த வேலை.
ஒரு புள்ள தானே, செலவு பண்ணுங்க. வச்சு என்ன பண்ண போறீங்க?
அதுக்குன்னு எங்களுக்கு பொண்ணு இல்லை.
இருக்கட்டும், நான் ஒன்றும் தாம் தூம்னு தேவையில்லாத செலவு பண்ண சொல்லலையே. வர்றவங்களுக்கு கொடுக்குற பொருளும் வந்து அவங்களுக்கு பிடிச்ச மாதிரி இருக்கணும், அவங்க யூஸ் பண்ற மாதிரி இருக்கணும். தூக்கி எங்கேயோ கடாசுற மாதிரி இருக்கக்கூடாதுன்னு தானே சொன்னேன். எங்கள் அண்ணன் கல்யாணம் எனக்கு ஸ்பெஷல் தான், அது என்னோட ட்ரீம் வெட்டிங் தான்.
உன் கல்யாணத்தை நீ ட்ரீம் வெட்டிங் யோசிச்சிருக்கியாடி?
எப்படி நடக்கணும் கூட யோசனை இல்லை.
அதானே நான் யோசிச்சுட்டான்.
அதை யோசிக்க என் புருஷன் இருக்காரு, அவர் ஆசைப்படி நடந்தா போதும்.
இப்படியே ஐஸ் வச்சு நம்மளுக்கு கொள்றாமா. இந்த மாதிரி ஐஸ் வைக்கும்போது உனக்கு கொடுக்கணும்னு தோணுது, அதே தடுக்கிறா.
ரொம்ப சின்ன பொண்ணு மாதிரி சினுங்கிட்டு இருந்தீங்கன்னு வைங்க, மூக்கிலே குத்தி விடுவேன்.
மூக்கில் குத்தாது வந்து கடிவா.
வேலை கிடக்குன்ற.
கரெக்டும்.
வீட்டுங்களுக்கு நம்ம பஞ்சாயத்து வச்சுக்கலாம். இப்போ வேலை பார்க்க விடுங்க. தெரியும், இப்படி பண்ணிட்டு இருந்தீங்கன்னு வைங்க, நான் வீட்டுக்கு போயிடுவேன்.
நீ யார் விட்டுறா?
இப்போ எல்லாரும் மாதிரியும் சொல்லிடுவேன்.
கறி செஞ்சோட செய்வா. சரி ஒன்றும் பண்ணலை, ஒன்றும் பண்ணலாமா? ஒன்றும் பண்ணலை, புரியுதா?
ஆ சூப்பராக இருக்குமா பேக்கிங்கு?
ஆமாண்டி, எதனடி இந்த வேலை விற்கிது?
ஆ அதோட பொருள் அப்படி இதுங்களா?
இது எடுக்கிறேன்.
என்ன அழகா இருக்கே. அப்படியே பேக் பண்ணி வாங்கிட்டியா? அப்ப நீ ஸ்வீட்லாம் போட மாட்டியா?
இல்லைம்மா, என் கிஃப்ட்டு கூடவே ஒரு சாக்லேட் பார் நான் அனுப்பிட்டேன் அந்த கடைக்கு. அதுக்கப்புறம் ட்ரை பார், அது ரெண்டையும் போட சொல்லிட்டேன்.
Chocolate bar, dry bar.
Nuts எல்லாம் ஒரு ஷேப்பில் பண்ணி வச்சுருப்பாங்கல்லம்மா, நான் கல்யாணத்துக்கு கூட பண்ணினேன் கோன் மாதிரி, என்கேஜ்மெண்ட்டில் ஒரு வருஷம் வச்சேனே,
ஆமா.
இந்த மாதிரி எல்லாத்துலேயும் ஒரு கோன் போட சொல்லிட்டேன்.
சொல்லிட்டேன். ஆ.
ஆமாம்மா, இதில் அப்படிதான் இருக்கும். அதே மாதிரி கடலை மிட்டாய் பாக்கெட், சாக்லேட் பாக்கெட் ஒன்று ஒன்று அதே மாதிரி பார் சைஸில் ஒன்று போட சொல்லிட்டேன்.
ஓ, ஸ்வீட்டுக்கும் இதுக்கும் கொடுத்துட்ட. காரத்தை விட்டு வச்சுட்ட.
நட்ஸு எதுவுமே இல்லாமல் அதில் வந்து மசாலா நட்ஸும் இருக்கும்.
ஓ, முந்திரி அந்த மிளகாத்தூள்லாம் போட்டிருக்குமே.
ஆ அதே தான் மம்மி.
சரி சரி, சிலை அழகா இருக்குடி. ஏண்டி ஆனா அந்த வேலை?
ஓப்பன் பண்ணு. நீ ஏதாவது வச்சிருந்தாலும் வில்லங்கமாக இருக்கும், எனக்கு பார்க்கணும் ஆசையா இருக்கு.
ம் பண்ணுங்க.
பேசிட்டு இருந்தீங்களேன்னு பண்ணல, இரு எடுக்கிறேன்.
ஆமாண்டி, முகம் கூட கலையா இருக்குடி.
ஒவ்வொரு முகமும் அப்படிதான் இருக்கணும்னு அதை ரிட்டர்ன் பண்ணிடுவேன்னு. அதனால ஒரு 100 பீஸ் எடுத்து எனக்கு க்ளோஸ்அப்பில் அதோட வீடியோ எடுத்து அனுப்பிச்சார். இதெல்லாம் வேண்டாமோ அதெல்லாம் மார்க் பண்ணி நான் ரிஜெக்ட் பண்ணேன். திருப்பி அதெல்லாம் எடுத்துட்டு மாற்றி வச்சுட்டு எனக்கு ஃபோட்டோ அதே மாதிரி திருப்பி வீடியோ எடுத்து அனுப்பிச்சாரு. அப்புறமா தான் பேக் பண்ணார்.
ஆமா, எவ்வளோ வேலை பார்த்துக்கிட்டு வீட்டில் உட்காந்துக்கிட்டு பண்ணு. நீ அங்கே போயிட்டு இதை வாங்க சொன்னான்னு சொல்லிட்டு தானடி வந்தோம்.
அதனால தான் நீ எனக்கு தெரிஞ்ச கடையாக உங்களை அனுப்பிச்சேன். நான் எவ்வளோ நோண்டி வேலை பார்த்தாலும் அவங்க சரி பண்ணுவாங்கன்ட்டு.
இது என்னடி சாதா யானை? இது ஏன்டி இவ்வளோ விலை விற்கிது? இது ஏன் அந்த கடையில் வாங்க சொன்ன?
அம்மா இது ஐம்பொன் யானை.
ஐம்பொன்னாலே அந்த யானை செஞ்சிருக்காங்க.
ஆமாம், மேலே ப்ளூ கலர் பெயிண்ட்டு, இங்கே இதெல்லாம் இருக்குல்ல அதெல்லாம் வெள்ளி.
அது மேலே போட்டிருக்க துணி அந்த இதெல்லாம்.
ஆமாம்.
பொண்ணும் வெள்ளியும் கலந்துருக்கு, அதான் அந்த விலை.
ஆ
சத்தத்தை விட இது கொஞ்சம் விலை அதிகமா இருக்கு. முழுக்க வெள்ளியா கொடுத்தா அது கூட இவ்வளவு விலை இல்லையே.
இது அப்படி பார்த்தா கூட கொஞ்சம் பேருக்கு தானம்மா கொடுக்க போகிறேன். நம்ம யாரை இன்வைட் பண்ணுறோமோ அவங்க தானே. அதே மாதிரி பரவாயில்ல, இது நல்லாயிருக்கு. நான் நேரில் போய் வாங்குற மாதிரி இருந்தால் இன்னும் சூப்பராகலாம் வாங்கியிருப்பேன். இது யானைன்றதுனால எனக்கு ஓகேவாயிடுச்சு.
அதெல்லாம் வெள்ளி.
ஆ ஆமாம்மா.
சரி சரி, அழகா தான் இருக்கு.
நல்லா இருக்கா? பிடிச்சிருக்கா?
ஏன் எல்லாம் முடியும் அவங்ககிட்ட பேசுறதா? ஃபர்ஸ்ட்லாம் பேசுமா அவங்ககிட்ட? பயப்படாது.
அதெல்லாம் சூப்பராக இருக்கு குட்டிமா. ஏய் நிஜமாவே சூப்பர்.
ஒன்று நானே வச்சுக்கிறேன்.
வச்சுக்கோடி, உனக்கு இல்லாமலா?
நீட்டாக இருக்கு, என் கையில் கொடுத்துருடா.
ப்ளீஸ்.
கையில் தானே இருக்கு, நீ வரல வச்சு பிடிச்சிக்கோ.
ஓகே.
ஆமா, இதுக்கெல்லாம் உனக்கு காசு எது?
நான் வந்து ஆன்லைன் கிளாஸ் திருப்பி எடுக்க ஆரம்பிச்சிட்டேன் டாடி.
ஏன்டா ஏன்?
அது ஒன்றும் இல்லை டாடி, சும்மா ஒரு ஹவர் ஒரு ஹவர் தானே. அதான் நம்ம நாட்டு ஆன்லைன் கிளாஸ்னால் காசு கம்மி, வெளிநாட்டில் எடுக்கிறதுல அதனால் நல்லா வருது.
மாசம் மாசம் தானே போடுவாங்க.
நான் ஒரு யூனிவர்சிட்டி ஒரு இதில் போய் தனியாக போடலை, ஃப்ரீலான்சராக பண்ண ஆரம்பிச்சிட்டேன். இன்றைக்கி பேசினா இன்றைக்கான காசு விழுந்துடும், அது மாதிரி. ஏன்னா இப்போது ஒரு நாள் பேச முடியும், ஒரு நாள் பேச முடியாது. சுச்சுவேஷன் எப்படி வேணா இருக்குது, ஹாஸ்பிட்டலுக்கு போகிறது அது இதுன்ட்டு. அதனால் அப்படியே எடுத்துக்கிட்டேன்.
நிறைய பேசுற.
டைம் கிடைக்கும்போது நிறைய பண்ணிடுறேன்.
போதும்டா.
இன்னும் கொஞ்சம் இந்த கல்யாணத்துக்கு இருக்கும், அதுக்கப்புறம் விட்டுறேன் டாடி. அதுக்கப்புறம் எப்பவும் போல் ஹாஸ்பிட்டல் டியூட்டி மட்டும்தான்.
பாதி பண்ணிட்டால பாதி நான் தரேன்.
என்கிட்ட வந்து வாங்கிக்க மாட்டேன் அப்புறம்.
பாதி காசு நீங்கள் தான், அப்புறம் என்ன?
ஆனா
ஆமாம்.
பண்ணா சரி.
நம்ம பண்ணு.
எங்க டாடி?
பேசி கேட்டுருவாளா, விடுங்க, அப்புறம் பார்த்துக்கலாம் அவளை.
அப்புறம் நம்மளும் ஒப்பிழுத்த மாதிரி ஆயிடும், விட்டுருவோம்.
நல்லா தான் இருக்குது இல்லையா? நமக்கெல்லாம் கிடைக்காதோ?
சொல்லுமா, என்னம்மா கேட்கணும் என்கிட்ட?
என்ன தண்ணி நினச்சிட்டு இருக்கீங்க? என்னதான் உங்க கதை?
என்ன கதைமா?
உங்க அண்ணி இங்க தனியா விட்டுருக்க.
இல்லையே, லாவண்யா துர்காங்க போயிடுவாங்களே.
லாவண்யா துர்காவா?
பாருங்க டாடி, அப்போ என் தங்கச்சி என்ன பண்ணுறது? கூட இருக்க வேண்டாம்.
ஆனா நீ அவங்க அண்ணன் கூட தானே வரணும்னு நினைப்பா.
சரிப்பா, அந்த பொண்ணை தனியா விட்ட மாதிரி ஆயிடக்கூடாதுல்ல, அதை யோசிக்கணும்ல. நீங்க அண்ணி கூட போயிடுறேன்.
அவளுக்கே முடியல, அவ போய் அங்கே என்ன பண்ணுவா?
அதான் கொம்பு வச்சுக்கிற, அதான் நடக்க போற கொம்பு வச்சு அவன் வேலையை செய்ய போறா, அவ கூட பேசி தனிக்க இருக்க போறா.
நான் விட மாட்டேன் குட்டிமா, விட மாட்டேன்.
சரிங்க.
பாவண்டி அவ.
அம்மா, இவங்க துர்காவுக்கு ஒர்க் ஃப்ரம் ஹோம் கொடுத்துட்டாங்க. துர்கா இன்னைக்கு காலைல அங்கே தான் போயிருப்பா. அத்தைக்கு ஃபோன் பண்ணி நான் சொல்லிட்டேன்.
அத்தைக்கிட்ட சொல்லிட்டியா?
ஆ ஆமாம்மா சொல்லிட்டேன், அனுப்புகிறேன்னு சொல்லிட்டாங்க. அவளும் நான் கிளம்புறேன்னு சொல்லிட்டா. ஸோ அவங்க அங்கே இப்போ ஒர்க் பண்ணிப்பா, அவன் அண்ணி கூடவே ஒர்க் பண்ணிப்பா. அண்ணியும் ஒர்க் ஃப்ரம் ஹோமில் தான் இருக்காங்க, லீவ் போடல. அண்ணி பந்தக்கால் நட்டதுக்கு அப்புறம் லீவ் போட்டுக்கிறேன்னு சொல்லிட்டாங்க. அதனால் ஒர்க் பண்ணுவாங்க ரெண்டு பேரும். ரீமா கூட ஈவினிங் அங்கே போயிடுவாங்க போல். அண்ணி சொன்னாங்க ரீமாவும் என் கூட இருக்குன்னு சொல்லிட்டு வரான்ட்டு.
அந்த பொண்ணு அங்கே உறவாடுது.
நான் தாண்டாடி அமுச்சு வச்சிருக்கேன். அங்கே ஏதாவது கலகம் பண்ணணும்ல, அங்கே என்ன இருக்குன்னு தெரிஞ்சாதான் ரீமா கிட்ட சொல்லி ஏதாவது பண்ணலாம். அதுக்கு தான் இங்கே பண்ணாதான் நம்ம மாட்டுவோம், அங்கே பண்ணா
சரி சரி, இது ஒரு சரியான பிளான்.
இப்படிதான் அவங்க என்னைக்கு என்ன அடிச்சாலும் அவ அன்னைக்கு முடிவு பண்ண மாதிரி அவங்க அண்ணன் கல்யாணம் நல்லபடியாக நடக்கக்கூடாதுன்ட்டு என்னென்ன பண்றேன்னு மட்டும் பாருங்க. நடக்காம அது அவளால நிக்கணும்டி, அவ அசிங்கப்பட்டு நிக்கணும்டி, அதுங்கெல்லாம் இருக்கணும். அதுக்கு தான் ரீமா அவங்க அனுப்பிச்சிருக்கேன், பாத்துக்கலாம். ஏய் சரி பாத்துக்கலாம். கொஞ்சம் கூட ஃபெயிலியர் ஆகாது இந்த வாட்டி.
அதான் வேணும்.
பண்ணு பண்ணு.
சரி டாடி. சரி.
அதெல்லாம் இன்னைக்கு வராங்க?
நான் அன்னைக்கு
2 நாள் முன்னாடிலாம் வர மாட்டாங்களாமா?
அதுக்கப்புறம் கேரளாலாம் போயிட்டு தானே போனோம், அதுதான்.
மாமாங்க மாமிங்கெல்லாம் எப்போ வராங்க?
நீ எல்லாமே எங்களை கேட்குற?
அம்மா கேட்க விடுறதுக்கு ஃபோன் கொடுக்குறாரு, இல்லை பேச விடுறதுக்கு தான் ஃபோன் கொடுக்குறாரா?
எனக்கு இருக்கிறது கொஞ்சம் நமக்கு தான் கொடுக்க மாட்டேன்.
அதான் தெரியுமே கேடி.
ஓ, அங்கே பந்தக்காலுக்கு வர.
பத்தி பந்தக்கால அப்படின்னா?
ம், கையிலுக்கு சித்தப்பா சித்தியாவே அவங்க இருந்துக்கிறாங்க.
தாய் மாமனா இருக்க மாட்டாங்க.
நலுங்கு வைக்கிற அன்னைக்கு மட்டும் இங்கே வந்து நலுங்கு வச்சுட்டு போவாங்க. இதுவும் கல்யாண வீடுல அங்கே கூட்டம் வேணும்ட்டு அங்கே இருக்கிறாங்க.
இந்த கல்யாண வீடு எம்டியா இருக்குமே.
அவங்க அப்பாவோட சொந்தக்காரங்க வருவாங்கல்ல.
ஓ ஓ, அவங்க ஃபேமிலி வருவாங்க. ஆமாம்மா ஆமாம்மா.
இன்னைக்கு என்ன?
அவங்க அண்ணன், அண்ணன் ஃபேமிலி, தம்பி, தம்பி ஃபேமிலி, தங்கச்சி, தங்கச்சி ஃபேமிலி வராதா?
ஆமாம்மா ஆமாம்மா, வருவாங்க வருவாங்க. அத்தோட எங்க அப்பாவை கையிலேயே பிடிக்க முடியாது.
உன் பொண்ணு இன்னைக்கு என்ன என்ன வச்சு சேர்த்து முடிவு பண்ணிட்டீங்களா?
அவரோட அக்கா வருவாங்க. அவர் வேற க்ளோஸா இருப்பாரு.
ஏய், நான் சொல்லிட்டேன், எனக்கு அக்காவே கிடையாது, எனக்கு ஒரே ஒரு தங்கச்சி தான்ட்டு. வெறுப்பு ஏத்துனு வைக்க.
நான் நம்ப மாட்டேன். அவங்கள பார்த்துட்டு பேசாம இருக்கட்டும், அம்மா நம்புறேன்.
இப்ப அப்படி பேசக்கூடாதுன்னு சொல்லி வச்சிருக்க.
நான் எதுவும் சொல்லலம்மா, யார் முக்கியம்னு தெரிஞ்சுக்கலான்ட்டு இருக்கேன். இது மட்டும் தான் கொடுத்துருக்கீங்க?
பேச்சு வாக்குல மறந்துட்டேன்டி.
அதானே, காட்டுங்க காட்டுங்க.
இரு இரு எடுக்கிறேன். தேவி, இதை அவகிட்ட கொடு. ஆ, இதை கொடுக்குறேன். எதுக்குடி வாங்குற?
ஆ, நல்லா வெயிட்டா இருக்குமா?
ம், வெயிட்டு தான்டி. எங்களை தட்டுக்கு இன்னும் கொடுக்க கூடாது சொல்லிட்டு இதை வச்சிருக்க.
பூஜை ரூம்ல வைக்கிற மாதிரி அழகா இருக்கிற மாதிரி. எவ்வளவு பெரிய தட்டு, சின்ன தட்டா? இந்த மாதிரி ஆளுங்க நிச்சயமா அதை பூஜை ரூம்ல வைப்பாங்க. அதுக்கு தான்.
எதுக்கு வாங்கியிருக்கா? இது எதுக்குடி?
வைப்பாங்கல்ல, அப்போ உங்களுக்கு வெத்தலை பாக்கு கொடுக்கணும்ல, அதுக்கு இந்த தட்டோட கொடுக்கறதுக்கு.
அதுக்கு இதை தட்டோட கொடுக்க போற?
ஆமா.
எங்க இருந்து எடுக்கிற?
அதெல்லாம் சொல்ல மாட்டேன். சொல்ல மாட்டேன்னா சொல்ல மாட்டேன். நல்லா இருக்கா? அட.